தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பேட்டை கிளை சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பேட்டை கிளை மற்றும் பாளை அரசு மருத்துவமனை இரத்த வங்கி பிரிவு இணைந்து குடியரசு தின விழாவினை முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் பேட்டை மாநகராட்சி பள்ளியில் வைத்து நடைபெற்றது. இந்த முகாமினை மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் சாதி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இம்முகாமில் சிறப்பு அழைப்பாளராக பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மானி, மாவட்ட பொருளாளர் சாந்து உமர், மாவட்ட செயலாளர் அன்சாரி, மாவட்ட துணை செயலாளர் அனஸ், பேட்டை கிளை தலைவர் ஷேக் அப்துல் காதர், துணைத் தலைவர் சையத் அலி ரியாஜி, செயலாளர் பீர் முகமது, பொருளாளர் அகமது மீரான், துணைச் செயலாளர் அப்துல் ஹமீத், மருத்துவ அணி செயலாளர் திப்பு சுல்தான், மாணவரணி சதாம் மற்றும் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். பாளை அரசு மருத்துவமனை இரத்த வங்கி பிரிவு தலைமை மருத்துவர் டாக்டர் ரவிசங்கர் தலைமையிலான குழுவினர் முகாமில் கலந்து கொண்டவர்களிடம் ரத்தம் சேகரித்தனர். தொடர்ந்து இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிகழட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக பேட்டை கிளை மற்றும் தமிழ்நாடு அரசு மருத்துவமனை இணைந்து நடத்தக்கூடிய இரத்த தான முகாம் இங்கு நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த இரத்த தான முகாமில் நிறைய ஆண்கள் பெண்கள் என்று நிறைய மக்கள் வருகை தர இருக்கின்றார்கள். இது பொது சேவையாக இந்த ஜமாத் மூலமாக வருடம் வருடமாக நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு வருகின்ற குடியரசை முன்னிட்டு நாம் வந்து என்ன செய்கிறோம், இரத்த தானத்தை கொடையாக அரசுகளுக்கு வழங்கி கொண்டு இருக்கின்றோம். இது பிறருடைய நலம் நாடக்கூடிய ஒரு நற்செயலை இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி தரக்கூடிய ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் இதை நாம் வருடம் வருடமாக செய்து கொண்டிருக்கிறோம். இங்கு மட்டுமல்லாமல் இன்னும் ஏழை இடங்களில் வளைகுடா, அதே போல கேரளா, Tamil Nadu இது போன்ற எல்லா இடத்திலையும் இந்த ஜமாத் மூலியமாக அவசர இரத்த தானம், இரத்த தான முகாம்கள் அனைத்தும் என்ன செய்கிறோம், நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த நான் வந்து நெல்லை மாவட்ட மருத்துவமனை செயலாளர் சாதிக்.